இருக்கிற டைம்ல செய்யுன்னு சொல்லி. Okay, good evening. நாங்கள் கடைசியாக திரவ அமுக்கம், சாரி அடர்த்தி, சாரடர்த்தி, திரவ அமுக்கம் இதெல்லாம் படிச்சிருந்தோம். சரி, அடர்த்தி, சாரடர்த்தி, அமுக்கம் படிச்சிருந்தோம். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் திரவ அமுக்கம். ஓகே, அதெல்லாம் நாளைக்கு நான் குயிக்காக முடிச்சிட்டோம். பட் இந்த திரவ அமுக்கத்துக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். சரி பாருங்க, அன்னைக்கு பார்த்துருந்தோம் நாங்கள் அமுக்கத்துக்கான சமன்பாடு. ஓகே, அமுக்கத்துக்குரிய சமன்பாடு விசையின் கீழ் பரப்பளவு படிச்சோமே. அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பளவு. விசையின் கீழ் பரப்பு. சரி, இப்ப பாருங்க, இதை அடிப்படையா வச்சுக்கொண்டுதான் திரவ அமுக்கத்துக்கான சமன்பாடு எடுக்க போறோம். ஓகே, திரவ அமுக்கத்துக்குரிய சமன்பாடு இதை அடிப்படையா வச்சுக்கொண்டு நாங்க எடுக்க போறோம். எப்படின்றத பார்த்துக்கோங்க. இது ஒரு திரவ பரப்புன்னு நான் வரைகிறேன், ஒரு திரவம். சரியா? இந்த திரவத்துக்குள்ள இந்த திரவத்துக்குள்ள உள்ள ஒரு உருளை வடிவான பகுதி ஒண்ணு எடுக்கிறேன். இந்த பாருங்க, சிவப்பு கலர்ல வரையும் ஒரு உருளை வடிவான பகுதி. இந்த உருளை வடிவ பகுதியில இந்த அடியிட பரப்பு அடியிட பரப்பு ஏன்னு எடுங்க. ஓகே, இந்த உருளையிட உயரம் ஹெச்னு எடுப்போம். இந்த உருளையிட உயரம் ஹெச். இந்த திரவத்திட அடர்த்தி, சரியா? இந்த திரவத்திட அடர்த்தி ரோ, சரிதானே? இப்ப பாருங்க, உங்களுக்கு அடர்த்தி கொடுத்துட்டா அடர்த்திக்குரிய சமன்பாடு தெரியும், திணிவின் கீழ் கனவளவு. இதனை அடர்த்திக்குரிய சமன்பாடு. சரி, இப்ப அதுக்கு முதல்ல எனக்கு சொல்லிட்டு வாங்க, திணிவு அஞ்சு கிலோகிராமா இருந்தா விசை எவ்வளவு? திணிவு ஐந்து கிலோகிராமாக இருக்கக்குள்ள விசை எவ்வளவு? ஐம்பது நியூட்டன். திணிவு இருபது கிலோகிராம்னா விசை இருநூறு நியூட்டன். திணிவு ரெண்டு கிலோகிராம்னா விசை இருபது நியூட்டன். சரியா? இந்த மாதிரி பத்தால பெருக்கி சொல்லுவீங்க தானே? அப்ப அதே மாதிரி அதே மாதிரி இப்ப நான் திணிவுக்கு சமன்பாடு எழுதி கொள்றேன். ரோ தர வி எழுதலாம் தானே? இந்த இதுல இருந்து அடர்த்தி சமன் திணிவின் கீழ் கனவுல. அப்ப அதுல இருந்து திணிவு திணிவுக்குரிய சமன்பாடு ரோ தர வி. பாருங்க, இந்த இந்த உருளை வடிவ பகுதி ஒண்ணு வரைஞ்சேன் தானே? இந்த உருளை வடிவ பகுதியில திணிவு தான் இந்த அப்ப அந்த எம்முக்குரிய சமன்பாடு ரோ தர வி தானே. இப்ப என்ன சொல்லுங்க, இந்த உருளை வடிவத்தை பார்த்து இந்த உருளை வடிவத்துல கனவளவுக்கு என்ன சமன்பாடு போடலாம்? இந்த நீங்க கொடுக்கப்பட்ட உருளையை மட்டும் வச்சு கொண்டு சொல்லுங்க, இத கனவளவு விக்கு என்ன சமன்பாடு போடலாம்? கனவளவு வி, அட உயரம் எல்லாம் கொடுத்துருக்கு தானே, அதை வச்சு கொண்டு சொல்லணும். கனவளவு விக்கு என்ன சமன்பாடு? கனவளவு வி சமன் ஏ தர ஹெச். ஏ தர ஹெச் தானே, குறுக்கு வெட்டு பரப்பளவு தர உயரம் என்ன. அப்ப நான் இந்த இதுல உள்ள கனவளவு விக்கு பதிலா பிரதிடுறேன் ஏ தர ஹெச். சரியா? அப்ப திணிவுக்கு ரோ ஏ ஹெச் அப்படின்னு ஒரு சமன்பாடு வருது. இந்த சமன்பாடு நான் மாத்தி எழுதுறேன், ஹெச் ரோ ஏ அப்படின்னு எழுதி கொள்றேன். சரியா? இப்ப பாருங்க, இந்த உருளையால ஏற்படுத்தப்பட்ட அமுக்கத்துக்குரிய சமன்பாடு விசையின் கீழ் பரப்பு தானே. முதல் சொன்னீங்க திணிவை கொடுத்துட்டா அதை பத்தால பெருக்கணும், அதாவது புவியீர்ப்பு ஆறுமுடுகளால பெருக்குனா அது விசைய வகை குறிக்குது தானே. அப்ப திணிவு எம்மா இருந்தா விசை எம்ஜி தானே. அப்ப இங்கிட்டு ஜியால பெருக்குனா மத்த பக்கமும் ஜியால பெருக்கணுமே விசை காண்றதுக்கு. அப்ப நான் பாருங்க, விசைக்கு பதிலா எம்ஜி, எம்ஜிக்கு பதிலா நான் போடுறேன் ஹெச் ரோ ஏ ஜி, இதுதான் விசை. பரப்புக்கு பதிலா ஏ. இப்ப ஏயும் ஏயும் வெட்டுப்பட அமுக்கம் பிக்குரிய தொடர்பு வரப்போகுது ஹெச் ரோ ஜி. அமுக்கம் பிக்குரிய தொடர்பு வரப்போகுது ஹெச் ரோ ஜி. அப்ப பாருங்க, இதுல ஹெச் அப்படின்றது என்ன என்னத்த வகை குறிக்கதாக இருந்தா திரவ மேற்பரப்பில் இருந்தான ஆழம். விளங்குச்சா? திரவமே இது திரவங்களுக்கு மட்டும் இல்ல, பாய்களுக்கும் இந்த அமுக்கம் தான். பாய்கள்னு சொல்லக்குள்ள திரவங்களும் வரும் வாயுக்களும் வரும். ஏன்னா பாயிட அமுக்கத்துக்கும் இதே சமன்பாடு தான். ஓகே, அப்ப மேற்பரப்பில் இருந்தான ஆழம் தான் ஹெச். ரோன்றது திரவத்தில அடர்த்தி அல்லது பாயிட அடர்த்தி. ஜீன்றது புவியீர்ப்பு ஆர்முடுகள். ஜீன்றது புவியீர்ப்பு ஆர்முடுகள். ஓகே, சரி, இப்ப கவனிங்க. அப்ப திரவ மேற்பரப்புல இருந்து ஹெச் ஆழத்தில் உள்ள புள்ளியில அந்த திரவத்தால் ஏற்படுத்தப்படுற அமுக்கத்துக்கு இதுதான் சமன்பாடு, பி சமன் ஹெச் ரோ ஜி. அடுத்து பாருங்க. சரி, இப்ப நான் இப்ப கொஞ்சம் முதல்ல சொன்னேன், இந்த திரவ திரவத்தால மட்டும் அமுக்கம் ஏற்படுத்தப்படாது, பாய்கள்னு சொல்லக்குள்ள வாயுக்களாலையும் அமுக்கம் ஏற்படுத்தப்படும். ஓகே, இப்ப இத பூமியாக எடுத்துக்கொள்ளுங்களேன். சரி சொல்லுங்க, புவியை சுத்தி என்ன இருக்கு? புவியை சுத்தி என்ன இருக்கு? பூமியை சுத்தி வர என்ன இருக்கு?
புவியை சுத்தி என்ன இருக்கு? புவியை சுத்தி காணப்படுறது வளிமண்டலம். சரியா? புவியை சுத்தி காணப்படுறது வளிமண்டலம். அப்ப பாருங்க, புவியை சுத்தி இப்படி மேல போக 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 இப்படி வளிமண்டலம் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்பேஸ் வந்துடும். ஏன்னா வளிமண்டலத்தை தாண்டி போகல ஸ்பேஸ் வந்துடும். அப்ப புவிக்கு மேல இவ்வளவு உயரத்துக்கு வளிமண்டலம் இருக்குதாக இருந்தா இந்த வளியாலையும் புவி மீது ஒரு அமுக்கம் ஏற்படுத்தப்படும் தானே. ஏன்னா ஒரு பாயால ஏற்படுத்தப்படுற அமுக்கம் தானே காய்ச்சிக்கிட்டு இருக்காம. அப்ப வளியாலையும் அமுக்கம் ஏற்படுத்தப்படும். சரியா? இந்த வளியால ஏற்படுத்தப்படுற இந்த புவி மீது ஏற்படுத்தப்படுற அமுக்கத்துக்கு சமன்பாடு போடுவீங்க ஹெச் ரோஜி தான். ஹெச்ன்றது இந்த அந்த உயரம், ரோன்றது வளியின் அடர்த்தி. வளியின் அடர்த்தி ரொம்ப குறைவு, ஒன்னு தசம் ஒன்னு, ஒன்னு தசம் ரெண்டு இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஜீன்றது புவியீர்ப்பு ஆர்முடுகள். சரியா? ஜீன்றது புவியீர்ப்பு ஆர்முடுகள். பொதுவா இந்த வளிமண்டல அமுக்கம் கதைப்பாங்க ஒன்னு தர பத்தின் அஞ்சாம் அடுக்கு. பெரிய ஒரு ஆன்சர் தான் இது. ஒரு லட்சம் பெஸ்கல் வளிமண்டல அமுக்கம். சரி, இப்ப கவனிங்க, நான் புவியை எப்படி தானே வரைஞ்சேன். இப்ப பாப்பா. சரியா? நான் புவிய இன்னொரு விதமாக வரைகிறேன், அவதானிச்சு கொள்ளுங்க. ஓகே, இந்த இது வந்து கடலோர பிரதேசம். கடலோர பிரதேசத்துல இருந்து அப்படியே நாங்க மலைநாட்டு பிரதேசத்துக்கு வந்திருக்கதா வைப்போம். எங்களுக்கு இந்த இப்படி சரியா இதை சுத்தி இப்படி வளிமண்டலம் காணப்படுது, அதை நான் மேல காட்டுறேன். ஓகே, இது கடற்கரை, கடற்கரை. சரி, இப்ப பாருங்க, இப்ப நீங்க கருதுவீங்களாக இருந்தா கரைக்கு இந்த கடற்கரைக்கு மேல உள்ள வளிமண்டலத்துல உயரம் அதிகம். இதே மலைநாட்டு பிரதேசத்துக்கு மேல உள்ள வளிமண்டலத்தோட உயரம் குறைவு. சரியா? இங்க இந்த படத்துல உள்ள மாதிரி அவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்காது, பட் குறைவு. அப்ப என்ன சொல்லுங்க, வளியால ஏற்படுத்தப்படுற அமுக்கம் கரையோர பிரதேசத்துல அதிகமா இருக்குமா, மலைநாட்டு பிரதேசத்துல அதிகமா இருக்குமா? வளியால ஏற்படுத்தப்படுற அமுக்கம் கரையோர பிரதேசத்துல அதிகமாக இருக்குமா, மலைநாட்டு பிரதேசத்துல அதிகமாக இருக்குமா? எங்க வளியால ஏற்படுத்தப்படுற அமுக்கம் அதிகமாக இருக்கும்? ஓகே, கரையோர பிரதேசம். ஏன் கரையோர பிரதேசம்னா, கரையோர பிரதேசத்துல தான் இந்த வளிமண்டலத்துல உயரம் அதிகம், உயரம் அதிகம். ஆகவே கரையோரத்துல அமுக்கமும் அதிகமாக இருக்கும். மலைநாட்டு பிரதேசத்துல மலைநாட்டு பிரதேசத்துல இந்த உயரம் ரொம்ப குறைவுனால அமுக்கமும் ரொம்ப குறைவாக இருக்கும். சரியா? ஓகே, அடுத்த விஷயம் பார்ப்போம். அடுத்த விஷயம்.
இப்ப திரும்ப நான் அந்த திரவ பரப்புக்கே வரேன். இந்த இது திரவ பரப்பு. சரி, இப்ப இது நாங்க எங்களோட வீட்டுக்கு அண்மையில உள்ள ஒரு நீர்நிலை அப்படின்னு எடுத்துக்கொள்வோமே. வீட்டுக்கு அண்மையில உள்ள ஒரு குளம். சரி, இப்ப என்ன சொல்லுங்க, இந்த திரவ பரப்பு, அதாவது இந்த நீர்நிலைக்கு மேல எங்களுக்கு கட்டாயம் என்ன இருக்குமாக இருந்தா வளி இருக்கும். ஏன்னா அதாவது வளிமண்டலம் இருக்கும். அப்ப வளிமண்டலம் இருக்குமாக இருந்தா இந்த இந்த இடத்துல ஒரு வளிமண்டல அமுக்கம் இருக்கும் தானே. அந்த வளிமண்டல அமுக்கத்தை நான் இங்க குறிக்கிறேன், குறியீடு பை. வளிமண்டல அமுக்கம் பை. ஐட பெருமானமாக சொன்னா ஒன்னு தர பத்தின் அஞ்சாம் அடுக்கு பெஸ்கல். வளிமண்டல அமுக்கத்துல பெருமானம் ஒன்னு தர பத்தின் அஞ்சாம் அடுக்கு பெஸ்கல். இப்ப பாப்பா, இது எய்ச் ஆழத்தில் உள்ள ஒரு புள்ளி. இப்ப கொஞ்சம் கதைச்சம், எய்ச் ஆழத்தில் உள்ள புள்ளியில ஏற்படுத்தப்படுற அமுக்கத்துக்கு சமன்பாடு எய்ச் ரோஜி தானே. இந்த சமன்பாடு இந்த திரவத்தால மட்டும் ஏற்படுத்தப்படுற அமுக்கம், இந்த திரவத்தால மட்டும் ஏற்படுத்தப்படுற அமுக்கம். அப்ப இந்த எய்ச் ஆழத்தில் உள்ள புள்ளியில விலையுள் அமுக்கம், இந்த புள்ளி ஏன்னு போட்டுக்கொள்றேனே, ஏயில் உள்ள விலையுள் அமுக்கம்னு கேட்டா இந்த திரவத்துக்கு மேல இந்த திரவத்துக்கு மேல வளிமண்டலம் இருக்கனால அந்த வளிமண்டல அமுக்கத்தோட திரவ நிரல்ட அமுக்கத்தையும் சேர்த்து நீங்க கூட்டணும். ஓகே, வளிமண்டல அமுக்கத்தோட திரவ நிரலின் அமுக்கத்தையும் சேர்த்து கூட்டணும். அதான் விலையுள் அமுக்கத்துக்குரிய சமன்பாடு. எய்ச் ரோஜின்றது திரவ நிரலால் மட்டும் ஏற்படுத்தப்படுற அமுக்கம். அப்ப விலையுள் அமுக்கம்னா பை பிளஸ் எய்ச் ரோஜி, இந்த மாதிரி தான் வரும். ஓகே, சரி. இப்ப இந்த சமன்பாடு சார்ந்து சில கேள்விகள் பார்க்க போறோம். சரியா? ஓகே, அதுக்கு அந்த கேள்வி பார்க்க முதல்ல இந்த கேள்வி பார்க்கறதுக்கு முதல்ல சொல்லுங்க, இப்ப நீங்க உங்களோட வீட்டுல நின்று கொண்டிருப்பீங்க அல்லது உட்கார்ந்து கொண்டிருக்கீங்க, ஏதோ ஒன்று. சரியா? அவங்க அவங்க இப்ப உங்களை சுத்தி என்ன அமுக்கம் இருக்கு? உங்களுக்கு சுத்தி வெளியில என்ன அமுக்கம் இருக்கு? எவ்வளவு அந்த அமுக்கம்? உங்களை சுத்தி வெளியில உள்ள அமுக்கத்துல அளவு எவ்வளவு? உங்களை சுத்தி காணப்படுற அமுக்கத்தின் அளவு எவ்வளவு? ஓகே, எங்களை சுத்தி வளிமண்டலம் இருக்கு. சரியா? அப்ப எங்களை சுத்தி காணப்படுற அமுக்கத்தின் அளவு வளிமண்டல அமுக்கத்துக்கு சமனா இருக்கும். அதாவது ஒன்னு தர பத்தின் அஞ்சாம் அடுக்கு பெஸ்கல், ஒரு லட்சம் பெஸ்கல். ஓகே, எங்களோட உடலுக்குள்ளேயும் ஒரு அமுக்கம் இருக்கும். எங்களோட உடலுக்குள்ளேயும் எப்பவும் ஒரு அமுக்கம் இருக்கும். அந்த அமுக்கமும் இந்த வளிமண்டல அமுக்கத்துக்கு எப்பவும் எப்படி இருக்குமாக இருந்தா ஈக்குவலா தான் இருக்கும். அப்ப எப்பவும் எங்களோட உடல் உள்ளுக்கு எங்களோட உடல் உள்ளுக்கு எங்களுக்கு மட்டும் இல்ல, பெரும்பாலும் எல்லா உயிரினங்களுக்கும் அந்த உடல் உள்ளுக்கு இந்த ஒரு லட்சம் பெஸ்கல் அமுக்கம் தான் இருந்துகிட்டு இருக்கும். சரியா? இந்த ஒரு லட்சம் பெஸ்கல் அமுக்கம் தான் இருந்துகிட்டு இருக்கும். சரி, அடுத்த விஷயம் பாருங்க. இப்ப நாங்க சந்திரனுக்கு போறோம்னு வைப்போமே.
சரியா? நாங்க விண்வெளி ஆய்வுகள்லாம் செய்து இப்ப சந்திரனுக்கு போயிட்டோம். சந்திரன்ல வளிமண்டலம் இல்ல, சந்திரன்ல வழி இல்ல. உண்மையான விஷயமா இதுதான், சந்திரன்ல வளிமண்டலம் இல்ல. வளிமண்டலம் இல்லாட்டி அங்க உள்ள அமுக்கம் ஜீரோ, வெளியே உள்ள அமுக்கம் ஜீரோ. இப்ப பாருங்க, நான் சந்திரன்ல போயிட்டு ஒரு விண்கலத்துல சந்திரன்ல போயிட்டு இறங்கிட்டேன்னு வைப்போமே. சரியா? இறங்கக்குள்ள எந்தவித பாதுகாப்பும் இல்லாம அந்த சந்திரன்ல காலடி எடுத்து வைக்க முற்பட்டா நீங்க சந்திரன்ல, அதாவது நீங்க போற விண்கலத்தை விட்டு வெளியே க அந்த கதவை திறக்கக்குள்ளேயே வெடிச்சு செத்துருவீங்க. காரணம் என்னன்னா, வெளியில எந்த அமுக்கமும் இருக்காது. உங்களோட உடலுக்கு உள்ளுக்கு, உங்களோட உடல் உள்ளுக்கு ஒரு லட்சம் பெஸ்கல் அமுக்கம் இருக்கும். அப்ப உள்ளுக்கு அமுக்கம் அதிகம், வெளிய அமுக்கம் குறைவு. ஆகவே உள்ள இருந்து வெளிநோக்கி ஒரு விசை ஒண்ணு பிரயோகிக்கப்பட்டதுனால நாங்க வெடித்து இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிதானே? இதெல்லாம் அந்த வளிமண்டல அமுக்கத்துல பிரயோகங்கள், தாக்கங்கள்னு சொல்லலாம். சரி, அந்த விஷயம் இருக்கட்டும். நாங்க இப்ப கொஞ்சம் கேள்விகளுக்குள்ள போவோம். பாருங்க, ஒரு திரவ மேற்பரப்புல இருந்து, இந்த திரவ மேற்பரப்பை நான் நீர்னு சொல்றேனே, சரியா? இந்த நீர் மேற்பரப்புல இருந்து இந்த இந்த ஆழங்கள்ல உதாரணத்துக்கு பத்து மீட்டர் ஆழம், சரியா? இல்ல, முதலாவது எடுப்போம் நாங்க ஒரு மீட்டர் ஆழம், அடுத்து பத்து மீட்டர், அடுத்து நூறு மீட்டர், சரியா? அடுத்து நாலாவதாக சொல்றேன் ஆயிரம் மீட்டர், அஞ்சாவது ஒரு கிலோமீட்டர். இந்த தூரங்கள்ல உள்ள அமுக்கம் எவ்வளவுன்னு காண போறோம். நான் சொல்றேன், மேல உள்ள வளிமண்டல அமுக்கம் ஒண்ணு தர பத்தின் அஞ்சாம் அடுக்கு பெஸ்கல். சரி, முதலாவது கேள்வி செய்து காட்டுறேன் பாருங்க. மற்றதுக்கெல்லாம் நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். முதலாவது கேள்வி, பத்து மீட்டர் தூரத்தில் உள்ள அமுக்கம், பத்து மீட்டர் ஆழத்தில் உள்ள அமுக்கம் P seven pi plus H rho G. பைட பெருமானம் ஒன்னு தர பத்தின் அஞ்சு, அதாவது ஒரு லட்சம். எய்ச்ட பெருமானம் பத்து, நீர்னு சொன்னனால இது அடர்த்தி ஆயிரம், ஜீட பெருமானம் பத்து. அப்ப இங்கனையும் ஒரு ஒரு லட்சம், வளிமண்டல அமுக்கம் ஒரு லட்சம் தானே. இங்கிட்டு இது மூணையும் பெருக்க வாரதும் ஒரு ஒரு லட்சம். சரியா? அப்ப ரெண்டையும் கூட்டி விட்ட ஆன்சர் ரெண்டு லட்சம் பெஸ்கல், ரெண்டு லட்சம் பெஸ்கல். சரியா? சரி, நான் பத்து மீட்டருக்கு ரெண்டாவது கேள்விக்கு தான் ஆன்சர் எழுதியிருக்கேன். ரெண்டாவது கேள்விக்குரிய ஆன்சர் ரெண்டு லட்சம் பெஸ்கல். சரி, அப்படியே எனக்கு முதலாவது கேள்விக்கு அப்ப என்ன ஆன்சர்னு சொல்லுங்க. ஒரு மீட்டர் ஆழத்துல வளிமண்டல அமுக்கம் எவ்வளவு? நான் ரெண்டாவது கேள்வி செய்திருக்கேன். முதலாவது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. நீர் மேற்பரப்புல இருந்து ஒரு மீட்டர் ஆழத்தில் அமுக்கம் எவ்வளவு?
எல்லா கேள்வியும் செய்து வைங்க. அஞ்சு கேள்வியும் செய்து வைங்க. நான் கேட்கக்குள்ள குயிக்காக ஆன்சர் பண்ணுங்க. ஐந்து கேள்விகளையும் செய்து வைங்க. ஒரு மீட்டர், பத்து மீட்டர் செஞ்சிட்டோம். நூறு மீட்டர், ஆயிரம் மீட்டர், ஒரு கிலோமீட்டர். நீர்மூழ்கி கப்பல் தொடர்பாக இருக்கிற கேள்விப்பட்டிருக்காக்க? இந்த இருக்கு இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பல். இது தொடர்பாக ஏதாவது கேள்விப்பட்டிருக்காக்க? டைட்டானிக் கப்பலும் இருக்கு. நாங்க இது டைட்டனை பார்ப்போம். டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் தொடர்பாக நீங்க எதுவும் கேள்விப்பட்டிருந்தா என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க? சரி, அப்ப உண்மைக்குமே இந்த டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் நீருக்கு கீழே, கடல் நீருக்கு கீழே கிட்டத்தட்ட, அதாவது மூழ்கி கிடந்த டைட்டானிக் கப்பல் இருக்கு தானே, அந்த டைட்டானிக் கப்பலை இப்ப நாங்க பொதுவா இது ஏதாவது இடங்களுக்கு விசிட் போவோம் தானே பாக்குறதுக்கு. பொதுவானது தலதா மாளிகை பார்க்க போறோம், சரியா? அந்த மாதிரி சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் பார்க்க போவோம் தானே. அப்ப அதே மாதிரி இந்த இங்க காட்டப்பட்டிருக்க பாருங்க, பக்கத்துல ஒரு சின்ன ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஒண்ணு இருக்கு. ஓகே, இந்த பாருங்க வட்டமிட்டு காட்டுறேன். ஓகே, இந்த இருக்க ஒரு நீர்மூழ்கி கப்பல். இந்த நீர்மூழ்கி கப்பலை இந்த நீர்மூழ்கி கப்பலை எடுத்துக்கொண்டு மூழ்கி கிடந்த டைட்டானிக் கப்பலை பார்க்கறதுக்கு, அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு ஒரு குழு ஒன்று போயிருந்தாங்க இந்த டைட்டன் அப்படின்ற நீர்மூழ்கி கப்பல்ல. சரியா? டைட்டானிக் கப்பல் மூழ்கி கடலுக்குள்ள தானே இருக்கு. அதை பார்வையிடுறதுக்காக இந்த இந்த டைட்டன்ற நீர்மூழ்கி கப்பல் அதை எடுத்துக்கொண்டு ஒரு I think நாலு பேரோ ஐந்து பேர் கொண்ட குழு ஒன்று போயிருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட நாலா நாலு கிலோமீட்டர், சரியா? கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் ஆழத்துல தான், கடல் நீருக்கு கீழே நாலு கிலோமீட்டர் ஆழத்துல தான் அந்த டைட்டன் கப்பல் டைட்டானிக் கப்பல் மூழ்கி கிடக்கு. அப்ப இவங்க போகக்குள்ள என்ன நடந்திருக்கா இருந்தா, சரியா, போ போனவங்க திரும்பி வரல. சரி, இந்த டைட்டன் கப்பல்ல, டைட்டன் நீர்மூழ்கி கப்பல்ல போனவங்க திரும்ப வரல. அதுக்கா அந்த டைட்டன் கப்பல் இருந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. அப்ப ஏன் என்ன நடந்துச்சாக இருந்தா, இப்ப நாங்க முன்னுக்கு அந்த கேள்வியில பார்த்த விஷயம்தான், முன்னுக்கு நாங்க கேள்வியில பார்த்த அதே விஷயம் தான் இங்க நடந்திருக்கு. பாப்போம், அந்த கேள்வியில அந்த நாலு கிலோமீட்டர் ஆழத்துக்கு போக்குள்ள பாருங்க, ஒரு பெரிய ஒரு அமுக்கம், பெரிய ஒரு அமுக்கம் இருக்கும். நாலு கோடியே ஒரு லட்சம் அமு ஒரு லட்சம் பெஸ்கல் அமுக்கம், மிகப்பெரிய ஒரு அமுக்கம். ஏன்னா இது அப்ப இந்த அமுக்கத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த சுவர்களுக்கு வலிமை போதல. அதனால வெளியே உள்ள அமுக்கம் ரொம்ப அதிகரிச்சனால இந்த கப்பல் சரியா வெளியே இருந்து உட்பரப்புக்கு தள்ளப்பட்டு நொறுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு யூகம் ஒண்ணு வெளியிட்டாங்க. இந்த கப்பலை கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, அப்ப இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு யூகம். கப்பல்ல போனவங்களும் என்ன நடந்தாங்க அப்படின்றது தெரியாது. காரணம் இந்த இவ்வளவு பெரிய அமுக்கம் என்ன சரி. இப்ப நீங்க சும்மா யோசிங்க, நீங்க கடல் கடல் பரப்புல போய் கொண்டிருக்கீங்க. நீங்க கடலுக்குள்ள குதிச்சிட்டீங்கன்னு வைப்போமே, கடலுக்குள்ள குதிச்சா சரியா ஒரு கட்டத்துக்கு மேல போகக்குள்ள இந்த சுழியோடிகள் எல்லாம் நல்ல ட்ரைனிங் இருந்தா தான் கடலுக்குள்ள குதிச்சா அவங்க சுழியோடிகளாக இருப்பாங்க. அந்த முருங்கை கற்பாறைகள், கீ கீழே உள்ள மீன்கள் இதெல்லாம் பாக்குறதா இருந்தா நல்ல ட்ரைனிங் இருக்கணும் ரொம்ப ஆழத்துக்கு போறதுக்கு. இந்த ரொம்ப ஆழம்னு கதைக்குள்ள பாருங்க, உதாரணத்துக்கு இந்த பத்து மீட்டர் ஆழத்தை வைங்க. பத்து மீட்டர் ஆழம்ன்றது இப்ப கிட்டத்தட்ட ஒரு மூணு மாடி பில்டிங்ல உயரம் இருக்கும். அப்ப அந்த அளவு ஆழத்துக்கு நீங்க கடலுக்குள்ள போவீங்களாக இருந்தா, எல்லா ஆக்சிஜன் சிலிண்டர்லாம் மாட்டிக்கொண்டு கண்ணாடி எல்லாம் மாட்டிக்கொண்டு நீங்க கடலுக்குள்ள போனாலும் என்ன பிரச்சனை இருக்குமா இருந்தா பாருங்க, பத்து மீட்டர் ஆழத்துல எவ்வளவு அமுக்கம் வந்துருதா இருந்தா ரெண்டு லட்சம் பெஸ்கல் அமுக்கம் வந்துருது. எங்களோட உடல் உள்ளுக்கு ஒரு லட்சம் பெஸ்கல் அமுக்கம் தான் இருக்கும். அப்ப எங்களோட உடலுக்குள்ள உள்ள அமுக்கத்தை விட வெளியே உள்ள அமுக்கம் ஒரு லட்சத்தால அதிகமாக இருக்கு. அப்ப வெளியே இருந்து உள்ள எங்களை யாரோ பிடிச்சி நசுக்கி கொண்டு இருக்க மாதிரி இருக்கும். சரியா? அதனால எங்களால இவ்வளவு ஆழத்துக்கெல்லாம் போறது ரொம்ப கஷ்டம், உரிய ட்ரைனிங் இல்லாட்டி. சரியா? அந்த ஸ்குபா டைவிங் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. சரியா? அந்த டைவிங்ல எல்லாம் இதை பழக்குவாங்க. இப்படி முக்கியமே நீங்க அந்த கடலுக்குள்ள போவீங்கன்னா தான் முதலாவது உங்களோட காதை அடைக்கும். காது அடைக்கிறதுக்கு காரணம் இந்த அமுக்க வித்தியாசம் தான். சம்டைம் நீங்க எது கொழும்புல இருந்து சரியா ஒரு கரையோர பிரதேசத்துல மலைநாட்டுக்கு போவீங்களா இருந்தா கூட இந்த காடை காதுகள் அடைக்கும். அதுக்கு காரணம் முதலே பார்த்தோமே, கரையோர பிரதேசத்துல வளிமண்டல அமுக்கம் அதிகம், மலைநாட்டு பிரதேசத்துல குறைவு. அப்ப அந்த அமுக்க வித்தியாசத்தால தான் அந்த காது அடைப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணமாக அமையுது. சரிதானே? ஓகே, அந்த விஷயம் இருக்கட்டும். இப்ப நாங்க அடுத்த கேள்விக்கு போவோம். எங்களோட அடுத்த கேள்வி அப்ப பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரம். இந்த பாத்திரத்துல இருபது சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் இடப்பட்டிருக்கு. ஓகே, அறுபது சென்டிமீட்டர் உயரத்துக்கு எண்ணெய் இடப்பட்டிருக்கு. நீர் அடர்த்தி உங்களுக்கு தெரியும் ஆயிரம் கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ. எண்ணெயோட அடர்த்தி எட்நூறு கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீன்னு சொல்றேன். மேல உள்ள வளிமண்டல அமுக்கம் ஒன்னு தர பத்தின் ஐந்தாம் அடுக்கு பெஸ்கல். சரியா? இப்ப என்ன சொல்லுங்க, இந்த பாத்திரத்துல அடிப்பரப்புல உள்ள விலையுள் அமுக்கம் என்ன? பாத்திரத்துல அடிப்பரப்பில் உள்ள விலையுள் அமுக்கம் எவ்வளவு?
திரும்ப ஒருக்கா சொல்றேன் பாருங்க. மேல வளிமண்டலம், ஐட அமுக்கம் ஒரு லட்சம் பெஸ்கல். அது கீழே எண்ணெய் இருக்கு, எண்ணெயோட அடர்த்தி எட்நூறு, எண்ணெயோட உயரம் அறுபது. அது கீழே நீர் இருக்கு, நீர் அடர்த்தி ஆயிரம், நீட உயரம் இருபது சென்டிமீட்டர். அப்ப நான் கேக்குறேன், இந்த பாத்திரத்துல அடிப்பரப்பில் எவ்வளவு அமுக்கம் இருக்கும்? கவனிங்க, சரியா? அமுக்கத்துக்கு சமன்பாடு பை பிளஸ் ஹெச் ரோஜி தானே. ஓகே, நான் பைக்கு பைல பாருங்க மேல இந்த ஓகே இந்த இந்த இப்ப கருப்பு கலர்ல மார்க் பண்றேன். இந்த புள்ளியில உள்ள அமுக்கம் உங்களுக்கு தெரியும், ஒன்னு தர பத்தின் அஞ்சாம் அடுக்கு. அதை அப்படியே வச்சுக்கொள்ளும். இப்ப இங்கே ஒரு அமுக்கம்னா அது இந்த திரவ நிரலால் ஏற்படுத்தப்படுற அமுக்கம். ஏன்னா அந்த திரவ நிரலோட உயரம் அறுபது சென்டிமீட்டர். சென்டிமீட்டரை கட்டாயம் மீட்டருக்கு மாத்தி ஆகணும். அப்ப அறுபதின் கீழ் நூறு. அந்த திரவத்தில அடர்த்தி எட்நூறு. ஓகே, புவியீர்ப்பு ஆர்முடுகல் பத்து. நான் கேட்டது கீழே உள்ள அமுக்கம் தானே. இப்போ ரெண்டு வேற வேற திரவம்னால இப்ப இங்க இந்த இந்த இடத்துல உள்ள அமுக்கம் தான் இந்த இப்படி கண்டேன். இப்ப கீழே உள்ள அமுக்கம்னா திரும்ப இன்னொரு திரவம் இருக்குன்னா அந்த திரவ நிரலால் ஏற்படுத்தப்படுற அமுக்கத்துக்கு எயிச் ரோஜி சமன்பாடு போட்டா இருபதின் கீழ் நூறு தர, இருபதின் கீழ் நூறு தர அடர்த்தி ஆயிரம் தர புவியீர்ப்பு ஆர்முடுகல் பத்து. அப்ப இதை சுருக்க வாரது தான் ஆன்சர். பாப்போம், இதை சுருக்குவோம். ஸ்டார்ட்ல ஒரு லட்சம் பெஸ்கல், இது ஒரு லட்சம் பெஸ்கல். இதை சுருக்கக்குள்ள ஓகே எட்டாறு நாற்பத்தெட்டுனா நாலாயிரத்தி எட்நூறு பெஸ்கல். ஓகே, அங்கிட்டம் சுருக்குவோம். சைபர் சைபர் வெட்டுப்படுது, சைபர் சைபர் வெட்டுப்படுது. அப்ப ரெண்டாயிரம் பெஸ்கல், ரெண்டாயிரம் பெஸ்கல். ஓகே, இப்ப கவனிங்க, நாலாயிரத்தி எட்நூறு பெஸ்களையும் ரெண்டாயிரத்தையும் கூட ஐயாயிரம் தானே. அப்ப ஒரு லட்சத்தையும் ஐயாயிரத்தையும் கூட்ட ஆன்சர் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பெஸ்கல். ஓகே, ஒரு லட்சத்தி ஐயாயிரம் பெஸ்கல். திரும்ப ஒரு காதை சொல்றேன் பாருங்க.
சரி, இந்த மாதிரி ரெண்டு திரவம் இருந்துச்சு. இந்த முதல்ல மார்க் பண்ற இந்த இடத்துல அமுக்கம் இருந்திருக்கும், வளிமண்டல அமுக்கம் பை. அப்ப இந்த இடத்துல உள்ள அமுக்கம்னா இந்த வளிமண்டல அமுக்கத்தோட இந்த மேல உள்ள திரவ நிரலால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கத்தை கூட்டணும். இப்ப கீழே உள்ள அமுக்கம்னா வளிமண்டல அமுக்கத்தோட இந்த மேல உள்ள திரவ நிரலால் ஏற்படுத்தப்படுற அமுக்கத்தையும் கீழே உள்ள திரவ நிரலால் ஏற்படுத்தப்படுற அமுக்கத்தையும் கூட்டி தான் போடணும். சரிதானே? ஓகே, எல்லாத்தையும் கூட்டினா தான் எங்களுக்கு மொத்த அமுக்கம் வரும். சென்டிமீட்டர்ல இருந்தா அதெல்லாம் மீட்டருக்கு மாத்தி கொள்ளணும். சரி, ஓகே. இன்னொரு உதாரணம், அதே போல இன்னொரு உதாரணம். இந்த இந்த மாதிரி ஒரு பாத்திரம், ஒரு கீழே ஒரு திரவம் இருக்கு ஒரு மீட்டர் உயரத்துக்கு, அந்த திரவத்தில அடர்த்தி ரெண்டாயிரம் கிலோகிராம் மீட்டர் மைனஸ். அடுத்த ஒரு திரவம் இருக்கு மூணு மீட்டர் உயரத்துக்கு, அந்த திரவத்தில அடர்த்தி ஆயிரம் கிலோகிராம் மீட்டர் மைனஸ். அதுக்கு மேல ஒரு திரவம் இருக்கு, அந்த திரவத்துல சாரடர்த்தி, கவனிங்க சாரடர்த்தி தான் கொடுக்குறேன், சைபர் தசம் எட்டு. சரியா? அதுல உயரம் அஞ்சு சென்டிமீட்டர். அப்ப எனக்கு பாத்திரத்துல அடிப்பரப்புல உள்ள அமுக்கம் எவ்வளவுன்னு காணுங்க பாப்போம். மேல உள்ள வளிமண்டல அமுக்கம் ஒண்ணு தர பத்தின் அஞ்சாம் அடுக்கு பெஸ்கல். அப்படியா இருந்தா பாத்திரத்துல அடிப்பரப்புல என்ன அமுக்கம் இருக்கும்? கவனிங்க, இந்த கேள்வி செய்யற. அப்ப அமுக்கத்துக்கு சமன்பாடு பை பிளஸ் இந்த திரவ நிரலால் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கம், ரெண்டாவது திரவ நிரல், மூணாவது திரவ நிரல், எல்லா திரவ நிரல்களாலையும் ஏற்படுத்தப்பட்ட அமுக்கத்தை கண்டு கூட்டணும். ஏன்னா ஓகே, அப்ப பைக்கு பதிலா நீங்க போட்டுக்கொள்ளலாம் ஒரு லட்சம் பெஸ்கல்.
பாருங்க, பி சமன் ஒரு லட்சத்தோட மேலுள்ள வளிமண்டல அமுக்கத்தோட அடுத்த திரவ நிரலால், ஓகே, அடுத்த திரவ நிரலோட உயரம் அஞ்சு மீட்டர் தானே, அந்த திரவத்துல அடர்த்தி எட்நூறுனா ஜீட பெருமானம் பத்து பிளஸ் அடுத்த திரவ நிரலோட உயரம் மூணு மீட்டர், அந்த திரவத்துல அடர்த்தி ஆயிரம், ஜீட பெருமானம் பத்து பிளஸ் அடுத்த திரவ நிரலோட உயரம் ஒரு மீட்டர், அந்த திரவத்துல அடர்த்தி ரெண்டாயிரம், திரும்பவும் ஜீட பெருமானம் பத்து. இது அவ்வளத்தையும் கூட்ட போறோம். சரி, அப்ப ஒரு லட்சம் பிளஸ் எட்டஞ்சு நாற்பதுனா அங்கன நாற்பதாயிரம், அடுத்து முப்பதாயிரம், ஓகே, கடைசியா இருபதாயிரம். ஓகே, அப்ப இது அவ்வளத்தையும் கூட்ட நாலு மூன்றும் ஏழு ரெண்டும் ஒன்பது. அப்ப ஆன்சர் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பெஸ்கல். ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பெஸ்கல். இதுதான் சரியான ஆன்சர். ஓகே, சரி, கவனிங்க. அப்ப இருக்கணும் இட தொடர்ச்சியான விஷயங்கள் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முதல்ல ஒரு க லெஃப்ட் ஆகிட்டு ரெண்டு நிமிஷத்துல ரீஜாயின் ஆகிக்கொள்ளுங்க.